Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா, இன்றைக்கி தேர்ஸ்டே. இங்கே வந்து தேர்ஸ்டே ஆனால் சண்டை சண் சண்டை போடு சி சண்டை போடுவாங்க. தேர்ஸ்டே ஆனால் இங்கே சந்தை போடுவாங்க. ஸோ சந்தைக்கு போயிட்டு சந்தை எப்படி கூட்டமாக இருக்கா, நம்ம என்னெல்லாம் திங்ஸ் வாங்க போகிறோங்கிறத பார்ப்போம்.
ஒருத்தி வராங்க.
நான் பெருசாக ஒன்றும் வாங்க மாட்டேன், ஃப்ரிட்ஜ் இல்லை, அதனால நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல எதுவுமே எல்லாம் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்குறது தான். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நெசசரிஸ்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு போகிறோம். போயிட்டு என்ன வாங்குறோங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
மெயினாக தேங்காய் வாங்கணும்.
ஆமாம், தேங்காய் கடையில் கேட்டால் நாற்பது ரூபா சொல்கிறாங்க.
நாற்பது ரூபா.
அதனால் நாங்கள் சந்தையில் போய் வாங்கிக்கிறது.
வீடியோக்குள்ளே போகலாம். செருப்பு போடாம வர மாட்டியா? ஏய் முடி கொடுத்தங்க.
தேங்காய் எங்கே போகிறோம்? தேங்காய் வாங்க போகிறோமா?
தெரிஞ்சிருச்சா உனக்கு? போலாமா?
நான் வரல, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ரெண்டு பேர்
படிக்கட்டில் விழுகுவாமா? எங்கே என்னென்ன வாங்குற?
எல்லாமே வாங்குவேன்.
எல்லாமே வாங்குறியா?
ம்,
பட்ஜெட்டு பார்த்துக்கோ,
எவ்வளோ?
Hundred rupees.
நூறு ரூபாய்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு டென் கேஜி தக்காளி தான் வாங்க முடியும்.
ஏய் ஆமாடா, பத்து கிலோ தக்காளி வாங்கிட்டு போய் அங்கே வந்து இருபது ரூபாய்க்கு வித்தரலாம் கிலோ. இரநூறுவா வரும். இரநூறுவா எடுத்துட்டு வந்து இங்கே வாங்கிக்கலாமா?
நான் சந்தைக்கே வரல, வீட்டுக்கு போகலாங்க வாங்க. அம்மா ஆன்லேயே வச்சு கேக்கா? அம்மா என்ன நந்தாவா கேக் வாங்கலாங்கிறா? அன்னைக்கு கேக் சாப்பிட்டாலாமா?
ஆ வா, கேக் வாங்கி தரேன்.
போயிட்டு வா. என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் தேங்காய் பண்ண போகிறாங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். சரியான கூட்டம், அதனால் நிறைய வீடியோஸ்லாம் எடுக்க முடியல.
சரியான கூட்டமா?
ம்,
தப்பான கூட்டம் இல்லைல்ல?
இதெல்லாம் எடிட் பண்ணி தூக்கிடுவேன்.
என்ன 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 வேணும் உனக்கு இப்போ?
சந்தைக்கு போனீங்களே, என்னெல்லாம் வாங்குனீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
எவ்வளோ உனக்கு காசு எவ்வளோன்னு சொன்னேன்?
நூறுரூபா கரெக்டாக நூறுரூபாய்க்குள்ளே வாங்கியிருக்கேன்.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கு தெரியுமா நீ இப்போ?
எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் தெரியல.
ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருக்க.
ஃபோர் ஹண்ட்ரட் தானே வாங்கியிருக்கேன்.
என்னென்ன வாங்கியிருக்கு தெரியுமா?
காட்டுங்க.
இது வந்து
தங்க தள்ளிக்கப்பா. ஜியானாம்மா சாப்பிட்டீங்களா?
இது வந்து எனக்கு
என்னது?
தேங்காய் பண்ணு.
தேங்காய் பன். ஓகே.
இது இங்கே வச்சிடலாம்.
இந்த
அவ்வளோ கீழே வச்சிங்கன்னா தெரியல.
வாழைப்பூ, வாழைப்பூடா. ஆ முருங்கைப்பூ.
வாழைப்பூ முல்லைப்பூ மாதிரி இருக்குது.
நானும் முல்லைப்பூன்னு நினச்சி தான் வாங்காமல் வந்தேன். அப்புறம் நான் பாதி தூரம் போயிட்டு நீ அங்கேருந்து வா வான்னு கூப்பிட்டு தானே இதை வாங்கினேன்.
ஆமாம், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தா முல்லைப்பூ மாதிரி தான் இருக்குது, ஆனால் முருங்கைப்பூன்னு சொல்கிறீங்க. ஏன் தங்கம்? ஆ
அது முருங்கைப்பூ தான்.
நாற்பது ரூபா தேங்காய்,
இருங்க, ஒரு தேங்காய் நாற்பது ரூபாயா?
ரெண்டு தேங்காய்,
ம், ஒரு தேங்காய் இருபது ரூபா. இதே நம்ம இங்கே பக்கத்தில் வாங்கினோம்னா ஒரு தேங்காவே ஃபார்ட்டி ருபீஸ்.
வெங்காயம்.
வெங்காயம் அது உங்கள் ஊரில். தக்காளி புள்ள சொல்லுது.
தக்காளி இங்கே இருக்கு தங்கம்.
பூண்டு.
பூண்டு.
ம், இவ பாரு எல்லாம் இருக்க இடத்த சொல்லிட்டு இருக்கா.
சரி வச்சிரு, எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சிரு, சரியா?
ஓகே டன் சொல்லிடு.
சரி சரி இங்கே வை. அம்மா இது என்னதுடா வாங்கியிருக்க? என்னடா இது வாங்கியிருக்க?
கீரை.
என்னதுடா? பொரியலுக்கா?
ஆ
தெரியுமா உனக்கு? இது பொரியலுக்கா தங்கம்? இது இருபத்தஞ்சு ரூபா.
ஆ பத்து ரூபா.
கருவேப்பிலை கொத்தமல்லி
எல்லாத்தையும் எச்சா தான் சொல்லுவார். இப்போ டென் ருபீஸ் தான் இது. டென் ருபீஸ் அதிகம்தான்.
இந்தா இது ஒரு பத்து.
பீட்ரூட் ஏன் குட்டி குட்டியாக வாங்கியிருக்கேன்னா பீட்ரூட் வந்து ஜூஸ் பண்ணுறதுக்கு தான். அதனால் சின்ன சின்ன
ஆமாம், சமைக்க மாட்டா, ஜூஸ் தான். இதையும் ஜூஸ் போட்டுருவா, இதையும் ஜூஸ் போட்டுருவா.
தேங்காவை ஜூஸ் போட்டுருண்ணா.
ஆமாம்,
தேங்காவை எப்போ நான் ஜூஸ் போட்டேன்?
தேங்காய் ஆல்ரெடி ஜூஸ் இருக்கும்ல. ஐயோ அங்கே இருக்குது, மறுபடியும் வாங்கியிருக்கிறா தங்கம். ஆ
ஏய் பாப்பா அங்கே இருக்கு பாரு, மறுபடியும் வாங்கியிருக்கேங்கிற பீட்ரூட்டை.
ஆ
அவளுக்கு பிடிச்ச ஐட்டம் வந்துருச்சு, எக்ஸைட் ஆகுறாங்க.
ஓகே,
தங்கம் ஜூஸ் போடடா.
ஜூஸ் போடவா? பாப்பாக்கு சொல்லிடு.
ஓ ஓ
இந்தா.
விளையாடாதீங்கப்பா, அங்கேயும் இங்கேயும் வச்சு ப்ளே பண்ணாதீங்க.
அப்புறம் இதெல்லாம் முத்துன வெண்டைக்காய்.
அதெல்லாமே பிஞ்சு வெண்டைக்காய். இவருக்கு வந்து வெண்டைக்காவே எடுக்க தெரியாது. வெண்டைக்காய் வாங்கிட்டு வாங்கன்னா எல்லா வேஸ்ட்டையும் பார்த்தா பெரிய பெரிய காயாக இருந்துச்சு.
இந்த மாதிரி தான் நான் அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நான் எடுத்துகிட்டு வந்தால் இப்போ முத்துனதுன்னு சொல்லிடுவீங்க.
ஏய் மிதிக்கூடாது.
இப்போ அதே தான் நீயும் எடுத்துருக்கிற, கேட்டால் பிஞ்சு ன்னு சொல்கிறா.
தங்கம்
இது என்ன தங்கம்?
இது
என்ன தங்கம் அது?
அது என்னன்னு சொல்லிடு.
பாவம். அது பேர் முட்டைக்கோஸ் இல்லை, பாவம்.
இது வந்து அவரைக்காய் நாற்பத்தெட்டு ரூபா.
எவரக்கா? ஏம்மா இப்படி சொல்கிற? டுவெண்ட்டி ருபீஸு இது, டுவெண்ட்டி ருபீஸு.
சரிடா, ஃப்ரிட்ஜே இல்லை, இத்தனை காயை வாங்கி எப்படி
இங்கே பாரு, நாளைக்கு வந்து கீரை செஞ்சிருவேனா, பூவையும் நாளைக்கு செஞ்சிருவேனா?
செஞ்சு சாப்பிட்ரு?
ஓகே, நீயே சேலம் போயிடுவீங்களா?
ஆமாம்,
வேற என்ன? இதெல்லாம் ஜூஸ் போடுறது, பீட்ரூட்டு கேரட்டு.
இது
அது வந்து அடுத்த நாள் வந்து நீ இரு வீட்டில் இருக்கிறப்ப சாம்பார் வைக்கிறதுக்கு வேணும்.
இது
அதுவும் நீ வீட்டில் இருக்கப்ப செய்யறதுக்கு வேணும்.
இதெல்லாம் கெட்டு போகாதுல்ல?
அதெல்லாம் கிடையாது, நீ வீட்டில் இல்லாதப்ப செய்யறதுக்கு தான் கொஞ்சம் நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது.
அதான் நான் வீட்டில் இல்லாதப்ப நல்லா நல்லதாக செஞ்சு சாப்பிடுங்க. நான் இருக்கிறப்ப சாம்பார், ரசம், ஏதோ ஒரு காய் மட்டும். காய் இருக்காது.
அப்படி என்ன நீ இல்லாதப்ப நான் நல்லா செஞ்சுட்டேன்?
ஆ, அன்னைக்கு தேங்காய் பால் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டீங்கல்ல?
சரி விடு.
நான் இருந்தால் ரசம் ரசம் இருக்கும், சாம்பார் இருக்கும், ரசம் இருக்கும், அப்புறம் உருளைக்கிழங்கு இருக்கும்.
பூவெல்லாம் நாளைக்கு வச்சா கெட்டு போயிடும், கீரையெல்லாம் நல்லா இருக்காது நாளைக்கு.
மூணு தான் இருக்கும். இல்லை சுண்டல் குழம்பு இருக்கும்.
காய்கறி வியாபாரம் பண்ணுறியா தங்கம்? காய்கறி
காய் விற்க போறியா? இந்த ஆப்பிள்,
இது வந்து ஆப்பிளா மஜி எனக்கு
இதெல்லாம் ஆப்பிள் முப்பது ரூபா.
இவ்வளோதான் வாங்கியிருக்கேன்.
ஆப்பிள் முப்பது ஆப்பிள் முப்பது ரூபா.
அங்கே பாருங்க எல்லாம் ஓடுது.
அப்புறம் இஞ்சி நாற்பத்தஞ்சு ரூபா.
இஞ்சி பத்து ரூபா,
இஞ்சி நாற்பது ரூபா.
பத்து ரூபா.
கத்திரிக்காய் வேறு இதெல்லாம் எல்லா கா கத்திரிக்காய் சொத்தை.
எங்க? ஐயோ ஆமாம், என்னால் உக்காந்து எடுக்க முடியல.
அது வேறு மேட்ரு.
ஓகே, இது ஒரு காய் தூக்கி போடுங்க.
இந்த
பொய்கறியா? காய்கறி.
பச்சை மிளகாய் எவ்வளோக்கு வாங்கினேன்?
மாமா அம்மா மிதிக்காதம்மா.
வேறு பச்சை மிளகாய் எத்தனை வாங்கி போட்டிருக்க?
பச்சை மிளகா தான் நான் ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கினேன்.
பச்சை மிளகா அவ்வளோதான். இத்தனை காயையும் ஃப்ரிட்ஜே இல்லாமல், ஃப்ரிட்ஜே இல்லை தங்கம்.
இது எல்லாம்
ஏம்மா காய் எவ்வளோம்மா? எவ்வளோம்மா? ஒம்பது ரூபாயா?
ஐம்பது ரூபா. நாங்களே இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினோம், நீ என்ன ஐம்பது ரூபா சொல்லு.
ஆ, இது எவ்வளோ?
இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து
இது எவ்வளோ? இது எவ்வளோங்கம்மா? காய் எவ்வளோங்கம்மா? இது எவ்வளோன்னு சொல்லுங்க.
எடுத்துட்டு போ,
எடுத்துட்டு போட்டா
எடுத்துட்டு போ, சும்மாவே தரேன்,
சரி, காசு தர மாட்டேன்.
போ போ.
போப்போவா? சரி,
ஐயோ இந்த காய்கறிக்காரம்மா நல்ல காய்கறிக்காரம்மா.
சும்மாவே கொடுக்குறாங்க இவங்க.
அம்மா ஆப்பிள், அம்மா ஆப்பிள் எவ்வளோம்மா? ஆப்பிள் ரெண்டு ரூபாயா? சரி சரி, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
டேய் முப்பது ரூபாடா, ரெண்டு ரூபாய்க்கு தரியடா.
பச்சை மிளகாவா?
தங்காளி இல்லை தங்க
இரநூறுவாயா?
காய் ஐம்பது ரூபா. உடனே காய் கடை வச்சு கொடுறா பேசாம.
தேங்காய் எவ்வளோங்கம்மா? ஐம்பது ரூபாயா? நானே இருபது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன், ஐம்பது ரூபான்னு கேட்குறா.
அவ்வளோதானா பர்ச்சேஸ் ஓவரா?
சூப்பர் காய்கறிங்க.
ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டு சேர்த்து விட்டோன்னு வச்சுக்கோ, நல்லா மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க.
அம்மா ஏம்மா இதெல்லாம் வேணாமா உங்களுக்கு? ஐயோ
அம்மா எவ்வளோங்கம்மா கருவேப்பிலை கொத்தமல்லி? ஓகேங்கம்மா, போதுங்கம்மா போதுங்கம்மா.
போதும் போதும் போதுமா போதும்.
ஓகே, நாங்கள் வந்து வரும்போது ஒரு பேக்கரி போனோம்.
ஏ எங்க மிளகு?
எங்களோட favourite juice grape lemon,
இங்கே இருக்கு இங்கே இருக்கு இங்கே இருக்கு.
ஃபேவரட் ஜூஸான கிரேப் லெமன் குடிக்கலாம்னு சொல்லிட்டு போனோம்.
இங்கே காட்டிடு
அங்கே எடுக்கிறதுக்கு மறந்துட்டோம் video. அங்கே போய் ஒரு கிரேப் லெமன் குடிச்சிட்டு பாப்பா வந்து இது வாங்கினோம்.
காட்டிடு, வீடியோவில் காட்டிடு, வீடியோவில் காட்டிடு.
மிட்டாய் காணுமோ?
இங்கே இருக்கு இங்கே இருக்கு. இந்தா இந்தா
அதில் வந்து சீரக மிட்டாய் இருக்குது. சும்மா இப்படி கிளாப் அடிக்கிற மாதிரி ஒரு இது வாங்கினோம். ஓகேவா ஜியா, நான் video இதோட முடிச்சுக்கலாமா?
டின்.